Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொழைக்க தெரியாதவனா இருக்கியன்ட்டு சீமானை பார்த்து ஒரு தம்பி எழுப்பியுள்ள ஒரு சில கேள்விகள் இப்போ இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்தை நம்ம ஆராய்ந்தாலே ஒருவர் கொள்கை கோட்பாடு அப்படின்ட்டு அரசியலை முன்னகர்த்தினா எந்த அளவுக்கான எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டி வரும் அப்படிங்கிறத சீமான் அவர்களுடைய அரசியலை கண்டே நம்மளால உணர முடியும். அந்த அளவுக்கு கடந்த 15 ஆண்டுகளாக சீமான் மீது அள்ளி வீசப்படும் அவதூறுகளும் வன்மங்களும் ஏராளம். அதுலயும் சமீப காலமாக விஜயின் அரசியல் வருகைக்கு பிறகு சீமான் மீது ஏவப்படும் அந்த ஏவல் நாய்களின் அவதூறுகள் அப்படிங்கிறது இன்னும் அதிகமா இருந்துட்டு இருக்கு. ரொம்ப முக்கியமா சமீப காலம் வர சீமானை ஆதரித்து பேசி வந்த பிஸ்மி போன்றவர்களாம் இப்போ அப்படியே நேர் எதிராக சீமானுக்கு எதிராக கடுமையான வன்மத்தோடு பதிவுகளை போடுறதும் வீடியோக்களை பேசுறதுமா இருந்துட்டு இருக்காங்க. ரொம்ப முக்கியமா சீமான் அவர்கள் விஜய் எதிர்க்கிறார் அப்படிங்கிற ஒற்றை காரணத்துக்காகவே சீமான் அவர்கள் 100 கோடி சபரிசன் வந்து வாங்கிட்டாரு, இன்னும் மீதம் உள்ள பணத்தை தங்க கட்டிகளாக வாங்க போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை மக்கள் மத்தியில பயங்கரமா பரப்பிட்டு இருக்காங்க. இது இவ்வளவு நாட்களாக பாஜகவின் கைகூலி சீமான் அப்படின்ட்டு இருந்த கருத்துருவாக்கத்தை திமுகவின் கைகூலி சீமான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை மக்கள் மத்தியில பெரிய அளவு ஏற்படுத்துறதுக்கான ஒரு செயல் திட்டமாகவே பார்க்கப்படுது. சோ இப்படி சீமானுக்கு எதிராக வன்மங்கள் கக்கப்பட்டுக் கொண்டிருக்கும் சூழல்ல நாம் தமிழர் கட்சியின் தீவிர ஆதரவாளரான ஒரு தம்பி ஒரு பதிவு போட்டிருக்கிறாரு. அதுல சீமான் அண்ணா இவ்வளவு ஏமாளியா இருக்கியா அண்ணா, 0.25% கூட இல்லாத கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட்டணிக்கு 25 கோடி சிங்கிள் பேமெண்ட் வாங்குறான், 1% இல்லாத தேமுதிக 100 கோடி வசூல் போடுறான், 2% இல்லாத விசிக சொலையா 400 கோடி ஒவ்வொரு தேர்தலுக்கும் வாங்குறான், பெட்டிமணி சொல்லவே வேணாம், எடப்பாடியார் 2000 கோடி துணை முதல்வர் பதவி கொடுக்க ரெடியா இருந்தும் சாலிடா 8.22% வாக்கு இருந்தும் பாஜக முதல்வர் வேட்பாளர் அளவுக்கு லாபி செய்தும் இது எதுவுமே வேணாம்னு தனியா நிக்கிற தொகுதிக்கு தொகுதி சில்லற வியாபாரம் பாக்குறாருன்னு வாடகை வாங்க அளந்து விடுறானுங்க. டேய் கொஞ்சம் ரேட்டு ஏத்தி சொல்லுங்கடா பிஸ்மி பரதேசி, அது என்ன லட்சம் அப்படின்ட்டு ஒரு பதிவா கொஞ்சம் மனவேதனையோடு பதிவிட்டு இருக்கிறாரு. சொல்ல போனா சீமான் அவர்களுடைய மனைவி பலாயிரம் கோடிக்கு அதிபதி. சோ அந்த அளவுக்கு பணக்கார வீட்டு பெண்ணை தான் சீமான் அவர்களே திருமணம் செய்திருக்கிறார். சோ அப்படி இருக்கும் பொழுது அவர் இந்த மாதிரி இவர்கள் சொல்ற மாதிரி 100 கோடிக்கும் தொகுதிக்கு தொகுதி டம்மி வேட்பாளர் போட்டும் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் சீமானின் பின்புலத்தை அறிந்தவர்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. ஆனாலும் சீமான் குறித்து செய்யக்கூடிய இந்த மாதிரியான அவதூறுகள் அப்படிங்கிறது தொடர்ந்து மக்கள் மத்தியில எதிராளிகளால் கொண்டு போய் சேர்க்கப்பட்டுட்டே இருக்கு. சோ இவை அனைத்தையுமே உடைக்கிறதுக்கு தான் இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பில் NTK fact check அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஆரம்பிச்சிருக்காங்க. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல உண்மையா தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடியவர்களுடைய வாக்கு அப்படிங்கிறது என்றைக்குமே சீமானை விட்டு நகலாது அப்படிங்கறத உண்மை. நன்றி, வணக்கம்.